ஜவ்வாது மலையில் கண்டெடுக்கப்பட்ட சோழர் கால தங்க புதையல். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் உள்ள ஒரு பழமையான சிவன் கோவிலில் புனரமைப்பு பணிகள் நடந்தபோது தொழிலாளர்கள் ஒரு சிறிய பானையை கண்டனர். அந்த பானைக்குள் என்ன இருந்தது தெரியுமா? 103 தங்கக் காசுகள். இந்த அதிசயப் புதையல் சோழர் காலத்தைச் சேர்ந்தது. இந்தச் சிறிய நாணயங்கள் அக்காலத்தில் கோவில் மற்றும் வீடு கட்டும்போது கருவறை, நில வாயில்படியில் பயன்படுத்தப்பட்டதாகத் தெரிகிறது. இப்போது கோவில் ஆதிஅருணாச்சலேஸ்வரர் கோவில் என அழைக்கப்பட்டாலும் கல்வெட்டுகளில் இது திருமூலநாதர் கோவில் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழரின் கலைநயம், கல்வெட்டுகள், செக்கு கல்வெட்டு என இன்றும் வரலாற்றை தாங்கி நிற்கிறது இந்த கோவில். சில பகுதிகள் சிதறியுள்ள நிலையில் தமிழ்நாடு அரசு புனரமைப்பு பணிகளை நடத்தியுள்ளது. இந்த அதிசய கண்டுபிடிப்பு தமிழ்நாட்டின் சோழர் வரலாற்றையும் பண்பாட்டையும் மீண்டும் உலகிற்கு நினைவூட்டுகிறது.